நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பல்பு பார்த்தீங்கன்னா சுவிட்ச் போட்டால் எரியும், சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டா ஆஃப் ஆயிரும். அதுக்குன்னு தனி சுதந்திரம் ஒன்றும் கிடையாது. அதுவாக எரியறதுக்கு, அதுவாக ஆஃப் ஆகிறதுக்கு அதை ஒருத்தர் இயக்கணும். நம்மளை புகழும் போது அந்த புகழ்ச்சி நமக்குள்ள ஒரு சந்தோஷம் கொடுக்கும். ஆமாங்க அப்படின்னு ஒரு சந்தோஷம். அது மாதிரி நம்மளை இகழும் போது, திட்டம் போதோ இகழும் போதோ, கிரிட்டிசைஸ் பண்ணும்போதோ முகம் அப்படியே வாடி போய் கஷ்டப்படும், அப்படியே இதாயிரும், ஸோ சுருங்கி போயிடும். நமக்கு புகழ்ச்சியின் மேல் உள்ள விருப்பம், அதனால அந்த சந்தோஷம். அதே மாதிரி இகழ்ச்சியின் மேல் உள்ள ஒரு வெறுப்பு, அதனால அந்த கஷ்டம், துன்பம். ஸோ விருப்பு வெறுப்பு மனநிலை தான் தீர்மானிக்குது. இப்படி நம்மளை இயக்கக்கூடிய, நம்மளுடைய மனநிலை இயக்கக்கூடிய சுவிட்சை பூரா ஊர்ல இருக்க எல்லார்ட்டையும் கொடுத்துட்டு அதுக்கு நம்ம அடிமையா இருக்கு. இதற்கு காரணம் விருப்பு வெறுப்பு மனநிலை. அதை விட ஒரு அதிசயம் என்ன கேட்டீங்கன்னா, ஒரு 50 பேர் கலந்துக்கிறாங்க ஒரு ஃபங்க்ஷன்ல. அங்கே ஏதோ பண்றீங்க, பேசுறீங்க, பாடுறீங்க, ஆடுறீங்க, ஏதோ ஒன்று. 49 பேர் சுவிட்சை ஆன் பண்ணிட்டாங்க. சூப்பராக இருக்கு, நீங்களும் ஏன்ட்டீங்க, சிரிச்சுக்கிட்டோம், நம்மளும் சந்தோஷமா அக்செப்ட் பண்ணிக்கிட்டோம். ஒரே ஒருத்தன் மட்டும் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டான். நீ எல்லாம் பேச வந்துட்ட, நீ எல்லாம் ஆட வந்துட்ட, உன் குரல் நல்லா இருக்கு, நீ எல்லாம் பாட்டாயாது, போ என்கிட்ட அது போ அப்படின்னு ஏதோ சொல்லிட்டான். ஆஃப் பண்ணிட்டான். அப்படியே மூஞ்சி தொங்கி போயிடுச்சு. 49 பேர் சுவிட்ச் ஆன் பண்ணி பிரகாசமாகல, ஒரே ஒருத்தன் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டா நமக்கு மூட் ஆஃப் ஆயிடுச்சு. காரணம் இந்த புகழ்ச்சியின் மேலுள்ள அதீத விருப்பம், இகழ்ச்சியின் மேல் உள்ள அதீத வெறுப்பு. இது ரெண்டுமே இல்லைன்னு வச்சுங்களேன், புகழ்ந்தாலும் சந்தோஷம், வெறுத்தா குறையும். அது உங்க மனநிலை. நான் செஞ்சது என் சந்தோஷத்துக்காக வேண்டி பாடினேன், ஆடினேன், எனக்கு திருப்தியை கொடுத்தது, நிம்மதியை கொடுத்தது, எனக்கு மகிழ்ச்சியை கொடுத்தது. இந்த புகழ்ச்சியும் எனக்கு பெரிதா ஒரு விஷயம் கிடையாது, இகழ்ச்சியும் விஷயம் கிடையாது. எனக்கு சந்தோஷக்காண்டி செஞ்சேன் அப்படின்ற ஒரு தெளிவு இருந்ததுன்னா அந்த சுவிட்சு நம்ம கையில இருக்கும். ஊர்ல இருக்க கையில கூட அந்த சுவிட்ச் இருக்காது. ஸோ இந்த சந்தோஷ சுவிட்சை வந்து உங்க கையிலே வச்சுக்கோங்க. நல்ல சிந்தனை இருப்போம், நம்பிக்கை வளர்ப்போம். அன்புடன் NAMBINA.